அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தீபாவளியோட சிறப்புகள் என்னென்னன்றதை பார்ப்போம்.
தீபாவளியோட சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது, மகாலட்சுமி வந்து ஐப்பசி மாதம் அமாவாசை தினத்தன்று தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைஞ்சாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அதுலேருந்து தோன்றியவங்க தான் வந்து மகாலட்சுமி. அந்த தீபாவளி அன்னைக்கு தான் வந்து மகாலட்சுமி தோன்றியதாக ஒரு புராண வரலாறு இருக்குது. இந்த பாற்கடல் கடைஞ்சது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அன்றைக்கி வந்து முதல் நாள் 2 நாளுக்கு முன்னாடி வந்து பாற்கடல் கடைய ஆரம்பிக்கும் போது அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நஞ்சு தான் வருது, அதாவது ஆலகால விஷம் வருது. அதை வந்து சிவன் பருகிடுறாரு. அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து பிரதோஷமாக கொண்டாடுறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு மகாலட்சுமியும் அந்த பாற்கடல்லேருந்து தான் வரா, அதுவும் தெரியும். ஆனால் அன்றைக்கி வந்து தீபாவளியாக கொண்டாடணுன்றது நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? அன்றைக்கி மகாலட்சுமி தோன்றியனால தான் தீபாவளியாக கொண்டாடுறாங்க. மகாலட்சுமியை வரவேற்கும் விதமாக அன்றைக்கி வந்து வரிசையாக வந்து தீபங்கள்லாம் ஏற்றி அவங்கள வரவேற்கிறாங்க. இந்த தீபங்களெல்லாம் ஏற்றி வரவேற்கிறனால தான் தீபங்களை ஏற்றி வைத்தார்கள். வடமொழியில் ஆவலி என்றால் வரிசை. இறைவனின் திருநாமங்களை வரிசையாக சொல்லும்போது அதை நாமாவளி என்றும் சொல்கிறோம் அல்லவா? லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் பொருட்டு வரிசையாக தீபங்கள் ஏற்கப்பட்டதால் இந்த நாளை நம்ம தீபாவளி அப்படின்னு கொண்டாடுறோம். இதை வந்து வடநாட்டிலலாம் போய் பார்த்திங்கன்னா இப்போவும் வந்து தீபாவளி அன்னைக்கு வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றி, நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு தான் பண்ணுறோம். ஆனால் வடநாட்டிலலாம் வந்து தீபாவளி அன்னைக்கு வரிசையாக வந்து தீபங்களெல்லாம் ஏற்றி வழிபடுவாங்க. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி தேவிக்கு பூஜை பண்ணுவாங்க. தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் பண்ணுவாங்க. அதை வந்து லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வடநாட்டிலலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கேயும் வந்து சில மார்வாடிகள்லாம் வந்து பண்ணுறாங்க. அதை தவிர இப்போ வந்து எல்லாருமே வந்து இந்த குபேர பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ராமர் வந்து ராவணனை அழிச்சிட்டு அயோத்தி வந்த நாளும் வந்து தீபாவளி நாள் தான். அந்த நாளில் வந்து தீபாவளியாக அந்த காலத்தில் கொண்டாடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நரகாசுரனை கொன்ற நாள், வதம் செய்த நாளும் அன்றைக்கி தான். நரகாசுரன் வந்து ஒரு அசுரன், அரக்கன். அவன் வந்து பல தேவர்களுக்கும் மக்களுக்கும் வந்து துன்புறுத்தியிருந்தான். அந்த துன்புறுத்துறதுலேருந்து அவனை அழித்து மக்களை காப்பாற்றின தினமாக அன்றைக்கி தீபாவளி கொண்டாடுறாங்க. இதை வந்து நரகாசுரனே வந்து மன்னிப்பு கேட்டு, எனக்கு இந்த நாளில் வந்து எல்லாரும் மக்கள் வந்து அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளித்து புத்தாடை அணிந்து பட்டாசுலாம் வெடித்து நல்லா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நரகாசுரனே வேண்டினதுனால அன்றைக்கி வந்து தீபாவளியாக நம்ம கொண்டாடுறோம். இந்த சிறப்புமிக்க நாளை எல்லாரும் கொண்டாடணும். ஏன்னா வந்து அன்றைக்கி மகாலட்சுமி தோன்றிய நாள். அதனால் இப்போ எல்லாரும் வடநாட்டில் தான் வந்து மகாலட்சுமி குபேர பூஜை பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் அது கிடையாது. ஆனால் நம்மளும் செய்யலாம். ஏன்னா செல்வன்றது எல்லாருக்கும் தானே தேவை. அதனால் எல்லாருமே இந்த பூஜையும் செய்யலாம்.
அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுன்றது கம்பல்சரி எல்லோரும் செய்யணும். அன்றைக்கி வந்து கங்காஸ்தானம் ஆச்சா அப்படின்னு கேட்பாங்க. நார்மலாக அமாவாசை வந்து இருக்கும். அதனால தான் வந்து காலங்காத்தால அமாவாசை இருந்தாலும் காலங்காத்தால குளிக்கும் போது அது வந்து அமாவாசையில் கணக்கில் வராது. அதனால தான் காலங்காத்தால எழுந்து சீக்கிரம் தலை குளிச்சிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமாவாசை அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. இந்த தீபாவளியை எல்லோரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக கொண்டாடணுன்னு அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். பட்டாசெல்லாம் வெடிக்கும் போது எல்லோரும் பத்திரமா பார்த்து வெடிங்க. குபேர பூஜையும் எல்லோரும் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா செல்வன்றது எல்லாருக்கும் தேவைப்படும் இல்லையா? அதனால் குபேர பூஜையை சாயந்தரம் பண்ணலாம். தீபாவளினாலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு பண்டிகை. எல்லோரும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு பட்டாசுலாம் வெடித்து கோவிலுக்கெலாம் போயிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த தீபாவளியை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிடுவாங்க. பட்டாசுலாம் வெடித்து அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. அதை தவிர பட்சணம்லாம் பண்ணுறதுக்கு. ஏன்னா விதவிதமான ஸ்வீட்ஸ்லாம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நம்மளும் சாப்பிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் கொடுத்து நம்ம ஆனந்தமாக இருக்கலாம். இந்த தீபாவளி எல்லாருக்கும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கணுன்னு அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.